Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் ஐந்து. அதன் பின் இருபது நாள் இருபது வருடங்களைப் போல் நகர்ந்தது. அவளுக்கு எல்லா இடத்திலும் ஹரிஷ் முகமே தெரிந்தது. இதுதான் காதலா? தெளிவாக தெரிந்து கொண்டாள். குழப்பம் தீர தினமும் கோவிலுக்கு சென்றாள். அக்காவிடம் கூட சரியாக பேச முடியவில்லை. இருபத்தி ஓராம் நாள் அவளே ஹரிஷுக்கு கால் பண்ணினாள். அவன் எடுக்கவில்லை. ஒரு கணம் உயிரே போன போல இருந்தது. கடவுளே, என்ன அவன் மறந்துட்டானா? இரவு வரை ஐம்பது காலுக்கு மேல் பண்ணியிருப்பாள். பதிலில்லை. கடைசியாக அவன் வந்துவிட்டானா என்று தெரிந்து கொள்ள அவன் வீட்டிற்கு சென்றாள். இரவு பத்து மணிக்கு வந்து ஹரிஷை பார்க்க வேண்டும் என்று சொல்லிய பெண்ணை மேலும் கீழும் பார்த்தார் வாட்ச்மேன். உடனே போனை எடுத்து ஹரிஷிடம் சொன்னார். அவன் என்ன சொன்னானோ? உடனே, மேடம் நீங்க போய் சார பாருங்க, அவர் ஹால்ல தான் இருக்காரு என்றார் மரியாதையாக. Thanks என்று சொல்லி உள்ளே போனாள் அவள். ஹாலில் இருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு முகத்தில் சிரிப்புடன் அவளை பார்த்தவாறே அமர்ந்திருந்தான் ஹரிஷ். அவனை அப்படி பார்த்ததும் அவளுக்கு அழுகை வந்தது. கண்ணீர் கடை உடைந்தது. அவள் அழுததும் வேகமாக அவள் அருகில் வந்து அவளை அணைத்து கொண்டான் ஹரிஷ். ஹே, என்னடா இது, அழாத, நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கு, அழக்கூடாது என்று தேற்றினான். அவள் அழுகை நின்றதும், உங்களுக்கு என் ஞாபகமே வரலையா? என்ன பார்க்கணும்னு தோணலையா? என்ன மறந்துட்டீங்களா என்றாள் கேவலுடன். ஹே சி, அழுமூஞ்சி, உன்னை எப்படி மறப்பேன்? நீதான் செல்ல குட்டியாச்சே, உன்னை நீயே புரிஞ்சுக்கணும் தான் கால் அட்டன் பண்ணல, சாரிடா, நான் பயந்துட்டேன் தெரியுமா, எங்க என்ன மறந்துட்டீங்களோன்னு. ஹம், அது இருக்கட்டும் மேடம், இப்ப மணி என்ன தெரியுமா? பத்தரை. இப்படி ஒரு பேச்சுலர் வீட்டுக்கு தனியா வரலாமா என்று சீண்டினான். நான் வருவேன், அந்த பேச்சுலர் எனக்கு சொந்தம். ரிது என்று அவளை அணைத்து இருக்கினான். I love you ரிஷி என்றாள் கிறக்கத்துடன். அவளை விலக்கி, ஹே, அது என்ன ரிஷி என்று கேட்டான். ரிது எப்படியோ அது மாதிரி ரிஷி என்றாள். அப்படியா, என் ரிதுவுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுது, என்ன தரலாம் என்றான் யோசிப்பது போல முகத்தை வைத்து. என்ன என்றாள் குழப்பமாக. அவள் கைகளை எடுத்து விரல்களை நீவி பாக்கெட்டிலிருந்து பிளாட்டினம் மோதிரம் ஒன்றை அவள் விரலில் போட்டான். ஹார்ட்டின் வடிவ மோதிரத்தில் சின்ன சின்ன வைரங்கள் பொருத்திய மோதிரம் அவள் விரலுக்கு இன்னும் அழகை சேர்த்தது. அவள் விரல்களில் முத்தமிட்டான். அவள் கண்கள் கலங்கி அவன் நெஞ்சில் சாய்ந்தாள். என்னடா என்றான் கனிவாக. என்கிட்ட உங்களுக்கு கொடுக்க எதுவும் இப்ப இல்ல ரிஷி, இதெல்லாம் எனக்கு தோணல, சாரி என்றாள். ஹே லூசு, உன்னை விட பெரிய கிஃப்ட் எனக்கு வேற எதுவும் இல்ல, இதுக்கெல்லாம் கலங்க கூடாது சரியா? என் ரிது எதுக்கும் அழக்கூடாது என்றான். ம் சரி ரிஷி, நான் வீட்டுக்கு போகட்டுமா, லேட் ஆயிடுச்சு என்று கேட்டான். சரிடா இரு, நானும் வரேன், அப்பார்ட்மெண்ட் கேட் வரைக்கும் கூட வரேன்.
அவன் பேசுவதையே பார்த்தவள் எம்பி அவன் கன்னத்தில் இதழ் பதித்தாள். ஒரு கணம் தன்னை மறந்தான் ஹரிஷ். ஹே, இப்ப நீ கொடுத்த கிஃப்டுக்கு என உலகத்துல எதுவும் கிடையாது ரிது என்றவளின் என்னவளின் முதல் முத்தம் உயிர் வரை இனித்தது. Thanks dear என்றவாறு அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். வாழ்க்கைதான் தன்னுள் எத்தனை சுவாரஸ்யங்களை கொண்டுள்ளது. அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. சிலர் வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தை உணர்ந்து வாழ்வார்கள். சிலருக்கு அது புதிர், சிலருக்கு அது சொர்க்கம், சிலருக்கு சுமை. அத்தகைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக சென்றது இருவருக்கும். ஹரிஷுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் பிருத்விகாவை பார்க்காமல் இருக்க மாட்டான். அவள் வேலை செய்யும் கிளைக்கு எப்பொழுதாவது தான் செல்வான். ஆனால் தினமும் காலை உணவிற்கு பிருத்வியை அவன் வீட்டிற்கு கூப்பிடுவான். அவன் வீட்டில் காலை உணவை அவளுக்கும் சேர்த்து சமைக்க சொல்லிவிடுவான். அந்த வீட்டில் வாசுகி என்ற ஒரு நாற்பத்தைந்து வயதுள்ள பெண்மணி வேலை செய்தார். அவருடைய கணவர் தான் அந்த வீட்டின் வாட்ச்மேன், தோட்டக்காரர் எல்லாம். இருவரும் வீட்டின் பின்புறம் உள்ள அவுட் ஹவுஸில் இருந்தனர். வாசுகி ரொம்பவும் நல்ல மாதிரி. சொந்த ஊர் நாமக்கல் பக்கம். ஹரிஷின் நண்பன் ஒருவன் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் தான் இருவரும். அந்த நண்பன் அமெரிக்காவில் செட்டில் ஆக போவதாக இங்கு இருந்த வீட்டை விற்றுவிட்டான். இவர்கள் இருவரையும் ஹரிஷின் வீட்டிற்கு அந்த நண்பன் தான் வேலைக்கு அனுப்பி வைத்தான். அந்த வீட்டில் எல்லா பொறுப்பும் வாசுகியிடம்தான் இருந்தது. பிருத்விக்கும் வாசுகி என்றால் மிகவும் பிடிக்கும். அவரின் சமையலுக்கு மிகப்பெரிய விசிறியானால் வாசுகிக்கு கூட இருவரும் விரும்பும் விஷயம் தெரியும். ஹரிஷின் மேல் அவருக்கு மிகுந்த நம்பிக்கையுண்டு. அதனால் பிருத்விகா வீட்டுக்கு வந்தால் கூட தப்பாக நினைக்க மாட்டாள். ஒரு நாள் காலை ஹரிஷ் பிருத்விக்கு போன் பண்ணி, ஹே என்னடி பண்ற, சாப்பிட வரலையா, சீக்கிரம் வா, எனக்கு டைம் ஆச்சு என்றான். அச்சோ சாரி ரிஷி, நேத்து நைட்டு ரொம்ப நேரம் உங்ககிட்ட போன் பேசினேன்ல, அதான் எழுந்துக்க லேட் ஆயிடுச்சு, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க ரிஷி, நான் அப்புறம் வந்து சாப்பிட்றேன் என்று கூறினாள். நானும் உன்கிட்ட பேசிட்டு அதே டைமுக்கு தானே படுத்தேன், நான் எழுந்திருக்கலையா, இனிமே சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுந்திருக்க பாரு, இப்போ நீ சீக்கிரமா கிளம்பி வா, வெயிட் பண்றேன் என்று கூறி போனை வைத்து விட்டான். அவனுக்கு அவளை பார்க்காமல் போனால் நாளே ஓடாது. வெளியூர் சென்றால் கூட ஸ்கைப்பிலாவது பார்த்தால்தான் அவனுக்கு நிம்மதி. இப்பொழுதெல்லாம் பிருத்விகாவை வெளிநாடுகளுக்கு செல்வதை தவிர்த்திருந்தான். பிருத்விகாவுக்காக எல்லா இடங்களுக்கும் அஸ்வத்தையே அனுப்பினான். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அவனே செல்வான். அதுவும் எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாக வந்து விடுவான். பிருத்விகாவை கூட ஊருக்கு அனுப்ப யோசிப்பான். அவள் கெஞ்சிய பிறகே இரண்டு நாட்களுக்கு அனுப்பி வைப்பான். அதுவும் மாதத்திற்கு ஒரு முறை. இன்னும் இவர்கள் இருவரும் விரும்பும் விஷயம் அஸ்வத் ஒருவனை தவிர ஆபீஸில் வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் அவன் எப்பொழுதும் போல தன்னுடைய காரில் செல்வான். இவளோ ஆட்டோவில் இல்லைனால் பஸ்ஸில் செல்வாள். அவளை பஸ்ல போகக்கூடாதுன்னு ரிஷி தான் ஆட்டோவில் செல்ல சொல்லுவான். ஹரீஷின் ஒவ்வொரு செயலும் பிருத்விகாவை மையப்படுத்தியே இருந்தது. அஸ்வத் கூட ஒரு நாள் கேட்டான், நீ ரொம்ப மாறிட்ட ஹரிஷ், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்க. காத வந்தா ஒருவன் இந்த அளவு மாறுவானா என்ன என்று கேட்டான். தெரியலடா, ஆனா ரிது கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குடா, எனக்கே புரியல. அவகிட்ட ஃபீல் பண்ற இந்த ஃபீலிங் சத்தியமா எனக்கு யார்ட்டையும் வந்தில்லடா. அத எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா எங்க ரெண்டு பேத்துக்கும் நிறைய கேப் இருக்குடா. முதல்ல ஸ்டேட்டஸ், அப்புறம் எனக்கும் அவளுக்கும் ஏழு வயசு வித்தியாசம். அப்புறம் அவ எதையும் யோசிச்சு செய்ய மாட்டா, பட்டுன்னு முடிவெடுத்துருவா, எல்லாரையும் சீக்கிரம் நம்பிடுவா. ஆனா நான் அப்படியே அவளுக்கு நேர் எதிர். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் அவ எனக்கு நேர் எதிரா இருக்கா. அதுதான் எனக்கு பயமா இருக்கு. இதுல ஏதாவது ஒரு காரணத்துக்காக அவ என்னை விட்டு தூரமா போயிருவாளோன்னு பயமா இருக்குடா. அதனாலதான் அவளை எந்த ஒரு விஷயத்துக்கும் தனியா விட பயமா இருக்கு. ரிது இல்லாத ஒரு வாழ்க்கைய நினைக்கவே முடியல எனக்கு. எனக்கு அவ ரொம்ப முக்கியம்டா, அதான் என்றான் கண்களில் ஒரு வித பயத்துடன். அஸ்வத், அப்படி என்னடா பெரிய பிரச்சனை வந்த போது? இவ்ளோ பெரிய கம்பெனியை நிர்வகிக்க தெரிஞ்ச உனக்கு சின்ன பிரச்சனைய சமாளிக்க தெரியாதா? ஹரிஷ், தொழில் வேற வாழ்க்கை வேறடா, ஒரே மாதிரி இருக்காது என்றான். ஏண்டா பேசாம நீ சிஸ்டரை மேரேஜ் பண்ணிக்கோ, இப்படி ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்க வேண்டாம்ல என்று கேட்டான். இல்லடா, அது சரி வராது. அண்ணாவுக்கு பண்ணிய பின் தான் அதை பத்தி யோசிக்கவே முடியும். அது மட்டும் இல்ல, ரிதுவோட அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. இதெல்லாம் சரியான பின் தான் கல்யாணம். ரிதுக்கு இன்னும் கொஞ்சம் பக்குவம் வேணும்டா, கொஞ்ச நாள் அவளும் வெளி உலகத்தை பார்க்கட்டும். சரி ஹரிஷ், நீ முடிவு பண்ணினா சரியா இருக்கும், உன் இஷ்டப்படி செய். அஸ்வத்திடம் பேசியதை நினைத்து கொண்டிருந்தவன் பக்கத்தில் பிரீத்தி வந்து அமர்ந்த பின்புதான் சிந்தனையை கைவிட்டான். என்ன ரிஷி, என்ன யோசனை? ஒண்ணுமில்ல, சாப்பிடலாம் வா என்று கூறி டைனிங் டேபிள் நோக்கி சென்றான். வாசுகி பரிமாற பிருத்விகா, ஆண்டி பொங்கல் சூப்பர், ஆனா பொங்கல் சாப்பிட்டு தூங்காம இருக்கணும் நானு என்றாள் குலைவாக. ஹரிஷ், தூங்குவடி தூங்குவ, நீ வந்து தூங்கத்தான் நான் கம்பெனி கட்டி வச்சிருக்கேனா? ஒழுங்கா சாப்பிட்டு போய் வேலைய பாரு, இல்லைன்னா அஸ்வத் கிட்ட சொல்லி தூக்கி அந்த லண்டன் புது ப்ராஜெக்ட்ல போட சொல்லிடுவேன். அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் யாரும் தெரியும்ல, அந்த நார்த் இந்தியா பொண்ணு பிரியங்கா சௌத்ரி, ரொம்ப ஸ்ட்ரிக்ட், உன்னோட டாஸ்க் முடிக்காம அங்க இங்கன்னு நகர விட மாட்டா என்று கூறினான் பயமுறுத்தலாக. ரிஷி பிளீஸ், அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் வேணாம், அந்த பொண்ணை பார்த்தா ஏதோ பயமா இருக்கு. அந்த பிரியங்கா பத்தி எல்லாரும் ஏதேதோ சொல்றாங்க, அவங்க டீம்ல வேலை செய்ய ரொம்ப அறிவாளியா இருக்கணுமா. உங்க ரிது பாவம்ல, அவளுக்கு இருக்கிற கொஞ்சம் அறிவை வச்சு காலத்தை ஓட்டிட்டு இருக்கா. அதனால பிரியங்காலாம் வேணாம், நமக்கெல்லாம் ராஜேஷ் டீம் தான் பெஸ்ட் என்றாள். அவனோ மனதுக்குள் இவகிட்ட எப்படி சொல்றது என்று யோசித்துக் கொண்டே இருந்தான். அவன் யோசனையை பார்த்து என்ன ரிஷி என்று கேட்டாள். ரிது, அது வந்து உன்னை ஏற்கனவே பிரியங்கா டீமுக்கு மாத்திட்டாங்கடி. நேத்து தான் நான் அந்த ப்ராஜெக்ட்ல ரிசோர்ட் லிஸ்ட் பார்த்தேன், உன் நேம் அதுல இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துல நான் தலையிட மாட்டேன் ரிது, உனக்கே தெரியும். இது உன் ப்ராஜெக்ட் மேனேஜர் டெசிஷன் என்றான் தயங்கி. அவளோ பயத்துடன், ரிஷி நிஜமாவா? ஏன் ரிஷி என்ன அந்த டீமுக்கு மாத்துனாங்க என்று கேட்டாள்.
அது வந்து ரிது, நீ ராஜேஷை தப்பா எடுத்துக்காத. அவரோட ப்ராஜெக்ட் ஒர்க் லோடு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு ரிசோர்ஸ் தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ்டு எம்ப்ளாயி போதும்னு சொல்லிட்டாரு. பிரியங்கா கூட ஃப்ரெஷர்ஸ் ரிசோர்ஸ் கேட்டு இருப்பாங்க போல, அதான் உன்னைய மாத்திட்டாங்க. அப்போ காவியா கூட ஃப்ரெஷர்ஸ் தானே, அவளையும் மாத்திருக்காங்களா என்று கேட்டாள். இல்லடா, உன்னை மட்டும்தான் உன் ப்ராஜெக்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க என்றான் கீழே பார்த்தவாறு. அவன் தலை குனிவதை பார்த்து, ஏ ரிஷி, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மைய சொல்லுங்க ரிஷி, நீங்க எதுக்கு தலையை குனியறீங்க என்றாள். ரிது பிளீஸ் என்றான் கண்களில் வாசுகியை காட்டியவாறே. அவளும் புரிந்து கொண்டு பேச்சை மாற்றிவிட்டாள். ஆனாலும் மனதிற்குள் ஏதோ உறுத்தியது. இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடிக்க ஹரிஷ் லேப்டாப் எடுக்க மேலே சென்றான். அவன் மேலே செல்வதை பார்த்தவள் அவனை பின்தொடர்ந்து சென்றாள். வழக்கமாக அவள் அவன் அறைக்கு செல்ல மாட்டாள். அவள் அறைக்கு வந்ததை பார்த்தவன், என்னடா ஏதாவது வேணுமா என்றான் கனிவாக. அவளோ அவனை பார்த்து கொண்டே பயந்த குரலில், என்ன ஆச்சு ரிஷி, ஏன் என்ன பார்த்து பேச தயக்கம், எதுக்கு டீம் மாத்துனாங்கன்னு கேட்டா நீங்க சரியாவே பதில் சொல்லல, என்னால ஏதாவது பிரச்சனையா ரிஷி என்றாள். சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, உன்னை பத்தி ராஜேஷ் ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு, நீ கொஞ்சம் எபிசியண்டா ஒர்க் பண்ணணும்னு, நீ இன்னும் நிறைய கத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு, அதனால பிரியங்கா டீமுக்கு மாத்திருக்காங்க. பிரியங்கா வெரி டேலண்டட் கேர்ள், அவங்க டீம்ல ஒர்க் பண்ணினா நீ நிறைய தெரிஞ்சுக்கலாம்டா. கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆனா பொண்ணு, ஸ்ட்ரிக்டான பொண்ணுதான், ஆனா இந்த ஃபீல்ட்ல இப்படிதான் இருக்கணும்டா, நீ புரிஞ்சுப்பன்னு நினைக்கிற ரிது என்றான் இழுத்து. ஆனால் அவளின் நாயகியோ அவன் சொல்வதையெல்லாம் விடுத்து அழுகுரலில், ஏ ரிஷி, நான் உங்களுக்கு ஏத்த பொண்ணுதானா? என்னை விட எல்லா விதத்திலும் உயர்ந்திருக்கீங்க, என்னை கல்யாணம் பண்ணிட்டா உங்களுக்கு அசிங்கம்தான் இல்லையா, அதுக்குத்தான் தலை குனிஞ்சிருக்கீங்களா என்றாள். அவன் எதற்கு பயந்தானோ அதையே அவள் சொல்ல ஒரு நொடி அதிர்ந்தவன், இவளுக்கு சாஃப்டா பேசினா வேலைக்காகாது என்று எண்ணி, லூசாடி நீ, எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போடுறன்னு அறிவில்லையா உனக்கு? இவதான் கண்டுட்டா எனக்கு பொருத்தம் இல்லைன்னு, அவன் டீம் மாத்தினா நான் என்னடி பண்ணுவேன்? இங்க பாரு, பிடிச்சா வேலைக்கு வா, இல்லைன்னா இங்கேயே இருந்துக்கோ, உன் சேலரி எவ்வளவோ அதை நான் கொடுக்கறேன், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசுன பல்ல கழட்டிடுவேன் என்றாள் விரல் நீட்டி. அவனின் கோபத்தை பார்த்தவளுக்கு கண்ணீர் கூட பயந்து வெளியே வர மறுக்க நின்று இருந்தாள். அவளை பார்த்தவனுக்கு என்ன தோன்றியதோ, இங்கே வா என்றான் கை நீட்டி. அவளும் அருகே சென்றாள். அவளின் தலையை கோதி, ரிது இங்க பாரு, நீ பிரியங்கா டீமுக்கு போ, பிடிக்கலன்னா சொல்லு, அப்புறம் அஸ்வத் கிட்ட சொல்லி வேற டீம் போற சொல்றேன், சரியா என்றான். அவளும் தலையை ஆட்டியவள் என்ன நினைத்தாலோ அவனை நெஞ்சில் முகம் புடைத்து அவனை கட்டி கொண்டாள். அவனுக்கும் அவளுடைய இந்த அருகாமை தேவையாக இருக்க அவளுடைய தலையில் முத்தமிட்டு கன்னம் வைத்து அழுத்தினான். ஹரிஷ் வேலை விஷயத்தில் பிருத்விக்கு என்று எந்த சலுகையும் தரமாட்டான். ஏன், அவள் வேலை செய்யும் கிளைக்கு கூட அவ்வளவாக போக மாட்டான். எல்லாரையும் போலத்தான் அவளையும் நடத்தினான். இவர்கள் இருவருக்கும் ஒருவரையொருவர் தெரியும் என்று கூட மற்றவர்களுக்கு தெரியாது. அஸ்வத்துக்கு மட்டும் தெரியும். அதனால் ஹரிஷ் எதுவாக இருந்தாலும் அஸ்வத் மூலமாக தான் செயல்படுத்துவது. அவர்களின் மௌன நிலையை கலைக்க செல்போன் ஒலிக்க அதை கண்டு அவளை விலக்கி கையிணைப்பிலேயே வைத்து சொல்லு அஸ்வத் என்றான் அலைபேசியில். சரி இருபது நிமிஷத்துல அங்க இருப்பேன்டா என்று கூறி வைத்தவன், ரிது டைம் ஆச்சுடா, இன்னைக்கு பிசினஸ் டீலிங் இருக்குடா, கீழே போலாமா என்றான் அவள் மனநிலையை தெரிந்து கொள்ள. போலாம் ரிஷி என்று கூறி இருவரும் வெளியே வந்தனர். ஹரீஷுக்கு எப்போதும் செல்ஃப் டிரைவிங் தான் பிடிக்கும். அதனால் அவன் காரில் ஏற போகும்போது அவள் பாய் ரிஷி பார்த்து போயிட்டு வாங்க என்று கூறி கேட்டை நோக்கி நடக்க, ரிதோ வா, நான் பஸ் ஸ்டாப் வரைக்கும் டிராப் பண்றேன், இங்கிருந்து போக டென் மினிட்ஸ் ஆகும், வா உனக்கு டைம் ஆயிடுச்சு என்றான். என்னவோ தெரியவில்லை, இன்னைக்கு இருவருக்கும் மற்றவரின் அருகாமை தேவையாக இருந்தது. அவளுக்கு போக இஷ்டம்தான். ஆனால் இல்ல ரிஷி நீங்க கிளம்புங்க, பஸ் ஸ்டாப்ல ஆபீஸ் ஸ்டாஃப் யாராவது இருப்பாங்க, யாராவது பார்த்தா ஏதாச்சும் சொல்லுவாங்க என்றாள். அவனுக்கும் தெரியும் யாராவது பார்த்தால் ரிதுவை ஏதாவது சொல்லிவிடுவாங்களோ என்றுதான் அவன் அவளை ஆட்டோவில் போக அனுமதித்தது. இருந்தாலும் அவள் நடந்து போவது கஷ்டமாக இருக்கவும் அவளை அழைத்தான். மனதிற்குள் இன்னும் கொஞ்ச நாள் அண்ணாவுக்கு கல்யாணம் ஆனதும் உன்னை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் ரிது, அப்புறம் யார் என்ன சொல்றாங்கன்னு பாக்குறேன் என்று நினைத்து கொண்டே, சரிடா பார்த்து போ, ரீச் ஆனதும் கால் பண்ணு, ஆட்டோல வா சரியா, பஸ்ல அந்த கூட்டத்துல வராத, பாய் என்று கூறி காரை ஸ்டார்ட் செய்தான். பாய் ரிஷி என்றாள். ஆபீஸ் போன ஹரிசுக்கு பிசினஸ் டீலிங் வெற்றிகரமாக முடிய அவன் கனடாவிற்கு மூன்று வாரம் பிசினஸ் ட்ரிப் போக வேண்டி இருந்தது. அவனால் தவிர்க்க முடியவில்லை. மனமோ குரங்காட்டம் போட்டது. மூன்று வாரமா முடியுமா? ரிது கிட்ட எப்படி சொல்றது? கண்டிப்பா சோர்ந்து போயிடுவா. ஆள் தான் வளர்ந்திருக்கா, ஆனா இன்னும் சின்ன குழந்தைங்க மாதிரி பிஹேவ் பண்றா. என்னை விட்டுட்டு மூணு வாரம் இருந்துப்பாளா என்று யோசிக்க அவன் மனசாட்சி அவளை விடு, நீ அவளை விட்டு இருப்பியா என்று கேட்க தலையை அளந்த கோதி இருக்கணும் என்று கூறிக்கொண்டான். அவளுக்கு போன் பண்ணியவன் அவள் குரலுக்கு காத்திருந்தான். சொல்லுங்க ரிஷி. ரிது உன்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் பேசணும், ஈவினிங் நேரா நம்ம வீட்டுக்கு வந்துடு, நானே இன்னைக்கு செவனுக்கு வந்துடுவேன் என்றான். என்ன விஷயம் ரிஷி, ஏன் டல்லா பேசுறீங்க? ஏதாவது ப்ராப்ளமா? அந்த டீம் சேஞ்ச் பிரச்சனையா? நான் பிரியங்கா டீம்லயே ஒர்க் பண்றேன் ரிஷி என்றாள் குழந்தை போல. அவள் தனக்காக யோசிக்கிறாள் என்று எண்ணியவன், அதெல்லாம் இல்லடா, நீ வா பேசிக்கலாம், இப்போ எனக்கு வேலை இருக்கு வச்சிடுறேன் என்று கூறி வைத்து விட்டான். பிருத்விகாவோ, என்ன ஆச்சு, ஏன் ரிஷி டல்லா இருக்கார், என்னாலதான் அப்படி இருக்காரோ? இருக்கலாம், அவர் எவ்வளோ பெரிய விஐபி, அவருக்கு என்ன மாதிரி மக்கு பொண்டாட்டியா வரலாமா? பிரிந்து போஞ்சல் பிரிஞ்சு போயிடலாமா? பிரிவா நினைக்கவே மரண வலி வலிக்கிறதே, ஒரு நாள் பார்க்காமல் இருக்க முடியாதே, நான் ஏன் இப்படி இருக்கேன்? முன்னாடி எல்லாத்துக்கும் அக்கா வேணும், இப்ப எல்லாத்துக்கும் ரிஷி வேணும், ஏன் என்னால தனித்து செயல்பட முடியல? பயம், எல்லாத்துக்கும் பயம், எல்லாத்துக்கும் ரிஷியையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறேன், அவரும் எவ்வளவுதான் பாப்பார். வேணாம், இனிமே ஆபீஸ் விஷயத்த வீட்டுல பேச வேணாம். அது மட்டும் இல்ல, ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும், நிறைய இன்டர்நெட்ல படிக்கணும், ரிஷிக்கு என்னால அவமானம் வராத மாதிரி நடந்துக்கணும்.
எதுக்கெடுத்தாலும் அவரையே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. இனிமே தனியா எல்லாத்தையும் பழக கத்துக்கணும் என்று யோசித்தாள். காதல் ஒருவரின் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கிறது. பிருத்விகாவும் தன்னை மாற்ற முயன்றாள். ஆனால் முடியுமா? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.